வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, White sauce பாஸ்தா தான் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் வச்சு அதில் வந்து பட்டர் ஒரு பத்து கிராம் அளவு பட்டர் போட்டு நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு போட்டு பால் ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். கொஞ்சோண்டு சால்ட்டு மட்டும் போடுங்க, லைட்டாக சால்ட்டு மட்டும் போடுங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. இது வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். ஒயிட் சாஸ் வந்து ரெடி ஆகட்டும். இதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பாஸ்தாவை வந்து நீங்கள் பாயில் பண்ணி வச்சிடணும். அந்த பாஸ்தா பாயில் பண்ணும்போதே ஒரு தகர தேக்கரண்டி ஆயிலும் அதுக்கு தேவையான சால்ட்டும் போட்டு நல்லா பாயில் பண்ணிடுங்க. அது பாயில் பண்ணதுக்கு அப்புறமா அந்த சுடு தண்ணி தண்ணியை வந்து ஊற்றிட்டு கூல் வாட்டர் போட்டு ஊற்றுனீங்கன்னு சொன்னால் பாஸ்தா வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ பாஸ்தா வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து ஒயிட் சாஸ் வந்து ரெடி பண்ணணும். பாருங்கள், ஒயிட் சாஸ் வந்து அதோட பதத்துக்கு வந்துருச்சு. அப்படி பார்த்தீங்களா, சூப்பராக நல்லாயிருக்கு. பார்க்கும்போதே அவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பாஸ்தாவை உள்ளே போட்டு கிளறணும். பாஸ்தா போட்டு நம்ம தேவையான பாஸ்தா போட்டு நம்ம கிளறிட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே நமக்கு ஒயிட் சாஸ் ரெடி ஆகிடும். இப்போ அதில் வந்து கொஞ்சோண்டு நீங்கள் பெப்பரும் சில்லி ஃப்ளேக்ஸும் வந்து நல்லா மேலே தூவி விடுங்க. அப்போ தான் அது அந்த க்ரீமியாக இருக்கிறதுக்கும் ஸ்வீட்டு காரம் எல்லாம் சேரும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி சப்பன்னு இருக்காது, டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் பெப்பர் தூளும் வந்து அதில் ஆட் பண்ணுறது. ஆட் பண்ணதுக்கப்புறமா அதை இறக்கி நல்லா சூடாகவே சாப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு சீஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே அதை துருவி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சீஸ் போடலை, சீஸ் போடாமல் தான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்படி இருந்தாலும் உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுவும் குழந்தைகள் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. உங்களுடைய அன்பும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி உறவுகளே. இதே மாதிரி எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் தொடர்ந்து எனக்கு கொடுத்து உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகே உறவுகளே, இந்த மாதிரி ப பள்ளிக்கூடம் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பாங்க உறவுகளே. நன்றி.